Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சனி வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகள். சனி இப்போது வக்ரம் பெற்று இருந்தது. வரக்கூடிய நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறது. அப்போது இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு, இனி வரக்கூடிய பலன்கள் வேறு, கண்டிப்பாக மாற்றமாகும். பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும். அதில் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ, சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது வருகிற 5/11/2024 முதல் அடுத்து வரப்போகும் 24/3/2025 வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்க போகுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் குரு இருக்கார். கேது கன்னியில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். சனி கும்பத்தில் இருக்கார். சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார். புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. செவ்வாய் கடகத்தில் இருக்கார். இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. அப்போ அந்த சனி வக்ர நிவர்த்தி ஏற்படும் போது நல்லா கவனிங்க. செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில், சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில். அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டு இருக்கும் சமயத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரால் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும். நீதி நிலைநாட்டப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். எண்ணங்கள் நிறைவேறும். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும். அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவுலாம் குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும். நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும். அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும். முன்பு இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்போ சனி வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். மக்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது, திருடுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது, இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது, தவறான பழக்கவழக்கங்களை கொண்டு செல்வது, இதெல்லாமே குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இதுதான் இந்த சனி வக்ரத்தை வந்து நடக்க போகுது. அதனால் கண்டிப்பாக அது நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இதை நான் 12 ராசிக்கு உண்டான பலனை நான் சொல்ல போகிறேன். சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா இந்த சனி பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 7ஆம் இடத்துக்கு sani vakra nivirththi ஆயிருக்கார். வக்ரம் சனி பயிற்சியாகி வக்ரம் பெற்று இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்பொழுது என்ன செய்வார் அப்படின்னா, 7ஆம் இடம் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் கணவன் தான் மனைவிக்கும், மனைவிக்கும் அந்த கணவனுக்கும் தான் அந்த ஸ்தானத்தை தான் சொல்லப்படுது. அப்போது சில சில விஷயங்கள் சலசலப்பு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்தீங்க. சூரியன் உங்கள் ராசியாவே சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் பகை கிரகம், பகை தான், நட்பு இல்லை. அப்போது அந்த வகையில் நீங்கள் சூரியனுடைய அம்சத்தில் ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கறனால உங்கள் வீட்டில் சில வார்த்தைகள் மூலியமாகவோ கருத்து வேறுபாடுகள் அளவுலையோ கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் வந்து தான் போகும், வந்து போயிடும், அது நடக்கும். அதே மாதிரி தான் தொழிலில் கூட்டாளிகளை வியாபாரத்தில் இருந்தாலும் அவங்க மூலியமாக சில பிரச்சனைகள் வரும். இதனால் வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த வக்கர நிவர்த்தி ஆகிட்டனால அவர் தன்னுடைய வேலையை கண்டிப்பாக செய்வார். அப்போ என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கும்போது சில லாபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது சில பேர் அதை மறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். நம்ம ஏன் கணக்கு காட்டணும், அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்வாங்க. பெரும்பாலும் நான் இந்த பதிவில் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, பார்ட்னர்ஷிப் வைக்கிறவங்க எல்லாமே இரட்டைப்படையில் வச்சுக்கணும். அதுதான் என்னுடைய அனுபவத்தின் ஆராய்ச்சியில் சொல்லப்பட்டிருக்கு. பார்ட்னர்ஷிப் எல்லாம் மினிமம் 2 பேர், 2 பேர் இருந்தால் தான் பார்ட்னர்ஷிப். தனியாக ஒரு ஆள்னா பார்ட்னர்ஷிப் இல்லை. அப்போ 2 பேர், 4 பேர், 6 பேர், 8 பேர் இப்படி தான் வச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா 3 பேர், 3 பார்ட்னர் இருப்பாங்க, 5 பார்ட்னர் இருப்பாங்க, 7 பார்ட்னர் இருப்பாங்க, இப்படிலாம் இருப்பாங்க. அப்போ அதில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் 2 2 பேரை சேர்ந்துப்பாங்க, ஜாயின் பண்ணிப்பாங்க. ஒருத்தரை தனியாக விட்டுடுவாங்க. அந்த ஒருத்தரால் பிரச்சனை வரும். அந்த ஒருத்தரில் வந்து அங்கேருந்து அதில் வந்து விலக்க முறை இருக்கும். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஒரு 3 பேர் பார்ட்னர் இருப்பாங்க, 2 பேர் ஒன்றா சேர்ந்துப்பாங்க. இந்த ஒருத்தரை தனியாக விட்டுடுவாங்க, எதுவுமே ஈடுபடுத்த மாட்டாங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவரே பார்த்துட்டு என்ன பண்ணுவார்னா, சரி நானே வேலைக்கிறேன்ப்பா, நீங்கள் 2 பேருமே இந்த நடத்திங்க, இந்த தொழிலை கவனிச்சிங்க, இந்த வியாபாரத்தை பாருங்கள், எனக்கு இதில் இதில் ஒன்றும் ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுவார். இது மாதிரி தான் நடக்கும். அதனால தான் ஒற்றைப்படையில் நீங்கள் பார்ட்னர்ஷிப் வைக்கிறீங்கன்னா ஒருத்தரை கூட சேர்த்துக்குங்க. இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வந்துடுவீங்க.
அது இல்லாமல் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்க பார்க்கும்போது தொலைதூர பயணங்கள்லாம் குறைச்சிக்கணும். அதிகமான பயணங்கள் ஏற்படக்கூடாது. அதனால் உடம்பு உடல் நலிவுகள், பிரச்சனைகள் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உடனே ஒன்று போயிட்டு வர பயணமாக இருக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு இப்போது வெளியே நீண்ட தூரம் பயணம் போகும்போது இப்போ இது இருக்குது, விமானம் மூலம் போகலாம். அது மாதிரி சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கணும். இப்போது ட்ரெயினில் கூட ஸ்பீடாக போகிற வண்டிலாம் இருக்குது, அது மாதிரி போயிட்டு வந்துடலாம். பெரும்பாலும் நிறைய தூரம் போகிறது, அப்படியே படுத்தே இருக்கிறது, உட்காந்தே இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பயணங்களை குறைச்சிங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இல்லாமல் உங்கள் ராசியவே அவர் சனி பகவான் பார்க்குறார். அப்போது கொஞ்சம் சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும், உங்களுக்கு மனதளவில் கொஞ்சம் பயங்கள் இருக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு வெளியில் தான் தைரியமாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். இது அவருடைய பிறவிலே உள்ள குணம் அது. அப்போது அந்த பயம் அதிகமாக இருக்கும். அப்போது அதுக்கு என்ன தெய்வ நம்பிக்கை தான். தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அதனால் தெய்வ நம்பிக்கையை வளப்படுத்திக்கணும், தொடர்ந்து வழிபட்டு வரணும், குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரணும், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அப்போது அந்த தெய்வ நம்பிக்கை மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது பெரிய மனுஷத்தோட பிரபலமான தொடர்புகளாக இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி விடும் இப்போ உள்ள காலகட்டங்களில். அப்போது அதுக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதெல்லாமே கட்டானால் எவ்வளோ பெரிய தீமை விளையும். ஒருத்தர் ஒரு பிரபலமான மூலிமா ஒரு நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அந்த ரிலேஷன்ஷிப்பு நம்மளை விட்டு கட்டு போச்சுன்னா நிறைய பாதிப்பு நம்ம தான் ஆகும். அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கூட இருக்கும்போது நம்மளுக்கு உதவி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க நம்மளை விட்டு விலகி போயிட்ட போய் நம்மளுக்கு அந்த உதவி கிடைக்காம போயிடும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அவங்களோட இணக்கமாக இருக்கணும். அவங்க எது சொன்னாலும் சரி, ஆமாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த பெரிய மனுஷங்களுடைய பிரபலமானவங்களும் இருக்கவங்க எல்லாமே அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டவங்க மாதிரி தான் இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு பயந்து இருக்கிறதில்ல, அவங்களால அவங்களுக்கு உதவி கிடைக்கணுன்றதுக்காக தான், அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க அது தவறாக இருந்தாலும் ஆமாம் கரெக்டு தான் இப்படி தான் தலையாட்டின்னு இருப்பாங்க. தலையாட்டி பொம்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அப்போ அப்படி தான் நீங்கள் இருந்து வரணும் இப்போ உள்ள காலகட்டங்களில். இது மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானால் நீங்கள் நிறைய பாதிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மனதளவுலையும் பாதிக்கப்படுவீங்க. ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சுடு சொல் சொல்லுவாங்க, அது மூலிமா அதை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதை நீங்கள் மறந்துடணும். அதெல்லாம் நடக்க போகுது, அப்போ நீங்கள் அதை மறந்துடணுன்னு தான் சொல்ல வரேன். மறந்துட்டிங்கன்னா தான் அது ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எண்ணம் உங்களுக்கு பிரச்சனை தான் ஒன்று பண்ணும்.
சொல்லியிருக்காங்க இல்லையா, தீனார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே அதை மறக்க மாட்டோம் இல்லையா? இந்த பழிக்கு பழி வாங்குகிற குணம் என்னெல்லாம் எப்படி வந்தது? ஒருத்தங்க நம்மளை சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் தவறான வார்த்தைகள், மரியாதை இல்லாமல் திட்டுவாங்க, பேசுவாங்க. அவனை பாரு என்ன பண்ணுறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிப்பீங்க நீங்கள். அதுக்கப்புறம் அது பழி வாங்க பார்ப்பீங்க. அதுதான் வேண்டாம். அந்த எண்ணம் செயல் தான் தவறான செயலாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதை நீங்கள் தவிர்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்யும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யலாம். எள் தீபம் போட்டு 11 சனிக்கிழமை போயிட்டு வரலாம். மாற்றுத்திறனாளி உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் வழிபட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சூரிய நமஸ்காரம் தினசரி பண்ணுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் சூரியன் வழிபட்ட கோவில், ஈஸ்வரன் கோயில் இருக்கும், அங்கே போயிட்டு வரலாம். அதெல்லாம் விசாரித்து போயிட்டு வரலாம். நீங்கள் அது மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா நன்மை நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் விஸ்வரூப ஆஞ்சநேயர் தரிசனம் செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இல்லையா, அங்கே போயிட்டு விஸ்வரூப தரிசனம் என்ன, முதல்ல காலையில் முதல் முதல்ல கோயில் திறக்கும் போது இப்போ பார்க்குறது அதுதான் சாமி முதல்ல நம்மளை பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போது அந்த தரிசனம் கிடச்சிட்டா உங்களுக்கு ஏதோ ஒரு நாள் பண்ணாலே போதும், உங்களுக்கு பார்த்தாலே போதும். அது மாதிரி அந்த தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். தான தர்மம் பண்ண பார்க்கும்போது உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு இல்லறத்துலேருந்து போன துறவிகளை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணணும். அது இல்லாமல் சாதுக்கள், ஆன்மீகத்திலேயே நிறைய பேர் ஏழை எளியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரும்பாலும் நல்லா சம்பாதிச்சுன்னு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த எண்ணத்தோடு தான் ஆன்மீகத்துக்கு வராங்க. அப்போல்லாம் அந்த காலகட்டங்கள்லாம் ஆன்மீகத்தில் வரவங்க சேவை மனப்பான்மையோடு தான் வருவாங்க. இப்போ எல்லாமே வரவங்க எல்லாமே சம்பாதிக்கின்ற எண்ணம் கொண்டவங்களாக தான் இருக்காங்க. வேறு வழி கிடையாதுனால தான் அப்படி வராங்க. அவர்களை சொல்லி தவறில்லை. இருந்தாலும் நீங்கள் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற கடைசியாக பழைய ஆளுங்க மாற மாட்டாங்க. ஏதோ சொற்பமாக ஒரு வருமானத்துக்கு தான் வந்து சேவை பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். நீங்கள் அவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணலாம், அவங்க ஏற்றுப்பாங்க. அப்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டவங்களுக்கு உதவி பண்ணால் கண்டிப்பாக புண்ணியத்தை கொடுக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி பலனில் வரக்கூடிய கஷ்டமான காலத்தை கடந்து வந்துடுவீங்க. நல்லது மட்டும்தான் நடக்கும் உங்களுக்கு, கெட்டது நடக்காது. அப்போது நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான் ஒன்று பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேன்மேலும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்பட்டு, பெரும்பாலும் சிம்மராசிகள் மற்ற கிரகங்கள்லாம் இப்போ சரியில்லாமல் தான் இருக்குது. 2ல் கேது இருக்காங்க, 8ல் ராகு இருக்காங்க, இது மாதிரிலாம் இருக்குது உங்களுக்கு. 10ல் குரு இருக்காங்க, இதெல்லாமே சரியில்லாமல் தான் இருக்குது. இப்போது சனி பகவான் இப்படி தான் வந்து அமைஞ்சிட்டார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக தெய்வ நம்பிக்கை வளர்த்துக்கணும், ஆன்மீக முன்னேற்றம் காணணும். அடிக்கடி ஆன்மீக பிரிவுகளை சந்திங்க. சத் சங்கம்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு, உண்மையான ஆன்மீக சொற்பொழிவு, இது மூலம் எனக்கு புரிஞ்சுக்கணும், அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன். குருமார்களால் கற்று உண்மையாக ஆன்மீக சொற்பொழிவு செய்கிறவங்களுக்கு போய் கேளுங்க, அவங்க தான் உங்களுக்கு பலன் கொடுக்க முடியும். புதுசாக வந்தவங்களையும் இளம் வயது உடையவங்களுக்கும் அது தெரியாது. எப்பயுமே ஒருத்தர் நம்ம அனுபவப்பட்டாதான் மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்ல நம்ம தகுதி உண்டுன்றதான் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். பழமையானவர்கள், வயதானவர்கள், ஆழ்ந்த அறிவுள்ளவர்கள், நிறைய அனுபவசாலிகள், ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள், அனுபவப்பட்டவர்கள், இவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். அப்படி கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நன்மை நடக்கும்னு சொல்லி இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இறை பரிகாரம் தானே பண்ணிட்டு வாங்க. சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் நன்மையை செய்யட்டுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.